Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம ரம்ஜான் கஞ்சி வீட்லேயே எப்படி ஈஸியாக செய்கிறதா பார்க்க போகிறோம். இந்த ரம்ஜான் அந்த திருவிழா நடக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே எல்லா மசூதிகளில் பார்த்திங்கன்னா இந்த நோன்பு கஞ்சி கிடைக்கும். இது பல வகைகளில் செய்வாங்க. இன்றைக்கி நான் செய்து காட்டுறது நூர்ஜஹான், என்னோடய ஃப்ரெண்டு நூர்ஜஹான் அவங்க சொல்லி கொடுத்த அந்த மெத்தடில் தான் சொல்லித்தரப்போகிறேன். இதுக்கு நான் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எடுக்கிற பொருள் கோதுமை ரவை, நார்மல் ரவை, அப்படி இல்லைன்னா நம்ம பச்சரிசி, இல்லைன்னா பச்சரிசி குருணை, இதை வச்சு நம்ம பண்ணலாம். இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே கையளவுக்கு நீங்கள் சிறுபருப்பு போட்டுக்கோங்க. இதை லைட்டாக வறுத்துட்டு நம்ம பயன்படுத்தும் பொழுது மணம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ லேசாக மட்டும் இதை மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய நம்ம கஞ்சி வகைகள் செய்கிறோம். ஆனால் இந்த நோன்பு கஞ்சின்னும் போது அது ரொம்பவே விசேஷமானது. ஏன்னா நாள் முழுக்க சாப்பிடாம இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நோன்பு திறந்துட்டு இந்த கஞ்சி குடிக்கிறாங்கன்னும் பொழுது அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இதில் இருக்கணும்னுட்டு இதில் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து கொத்து அது மாதிரி போடுவாங்க, மட்டன் வந்து நல்லா கொத்தி போட்டு போடுவாங்க, சில பேர் வெஜிடபிள்ஸ் போடுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் வெஜிடபிள்ஸ் போட்டு எப்படி செய்கிறது அந்த மெத்தட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. சன்ஃப்ளவர் ஆயில் இது ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து 1 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. சோம்பு 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த கஞ்சி செய்யும் பொழுது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். நம்ம பட்டை வகைகள் பிரியாணிக்கு என்னென்ன வகைகள் போடுறோமோ, பிரிஞ்சி இலை, அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டார் அன்னாச்சி பூ எல்லாமே வந்து வறுத்துட்டு அந்த பிரிஞ்சி இலை இருக்குது பாருங்கள், அதை கூட வறுத்துட்டு பொடி பண்ணி ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கணும். அதை தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா நம்ம கஞ்சி குடிக்கும் பொழுது ஒரு ஒரு பீஸாக வாயில் வருதுன்னா ரொம்பவே கடுப்பாக இருக்கும். அதுக்காக பொடி பண்ணி போட்டுக்கோங்க. காரத்துக்கு 4 பச்சை மிளகா, ஒரு கேரட்டு, அடுத்தது பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, இவ்வளோ தான். இதை நல்லா நீங்கள் வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஊற வச்சிருக்க அந்த சோயாவை இதை மாதிரி 1 2ஆக கட் பண்ணி போட்டுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி அதையும் நான் எண்ணெயிலேயே போட்டுட்டேன். இது உங்களோட சாய்ஸ் தான். சோயாவை இது மாதிரி கட் பண்ணி போட்டு லாஸ்ட்லேயே நீங்கள் கஞ்சி சாப்பிடும்போது வாய்க்கு வாய் இதை மாதிரி ஒரு சோயா கிடைக்குதுன்னு போது அந்த டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்திருக்கிறதுல இந்த வெஜிடபிள்ஸ் இல்லாமல், சோயா இல்லாமல், வெறும் நம்ம அந்த மட்டன் கைமான்னு சொல்லுவாங்க, நல்லா கொத்தி கொடுப்பாங்க, அதை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சுட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா சிறுபருப்பு, பச்சரிசி, குருணை இதை போட்டு நல்லா காய்ச்சிட்டானா சூப்பராக இருக்கும் அந்த நோம்பு கஞ்சி.
நல்லா இப்போ நம்ம போட்ட எல்லா பொருட்களும் வதங்கி வந்துடுது. இந்த டைமில் நீங்கள் இப்போ ஒரு கிளாஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அரிசியோ சரி ரவையோ சரி, இதை மாதிரி வீட்டு ரவையோ சரி, அதுக்கு 4 பங்கு தண்ணி ஊற்றணும். இதை மட்டும் மறக்காதீங்க. ஏன்னா நம்ம நோன்பு கஞ்சி செய்கிறோன்னு போது அது கஞ்சி மாதிரி நல்லா வரணும். 1க்கு 4 அப்படின்றது தான் கரெக்டான பதம். ஒரு ஸ்பூன் உப்பு. இதுதான் நான் சொன்ன இந்த பிரியாணி பொடி அப்படின்னு நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருப்பேன். இதில் நம்ம பிரியாணிக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் போடுறோமோ எல்லாத்தையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இதை தான் இன்றைக்கி இந்த கஞ்சிக்கும் பயன்படுத்துகிறேன். நூர்ஜஹான் அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த பொடி தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னு கேட்டால் நம்ம கஞ்சி குடிக்கும்போது அந்த பிரிஞ்சி இலை வர்றது, பட்டை வர்றது எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அதனால் இந்த பொடி தான் நான் பிரியாணிக்கும் போடுவேன், இதை மாதிரி கஞ்சி செய்யும் போதும் போடுவேன் நாங்கள். ஸோ அவங்க சொன்ன இந்த டிப்ஸு பொடி உங்களுக்கு நான் வீடியோவும் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். பிரியாணிக்கும் சரி, இதை மாதிரி பிரிஞ்சிக்கும் சரி, கஞ்சிக்கும் எல்லாத்துக்கும் இந்த பொடியோட வாசனை சூப்பராக இருக்கும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம இந்த கோதுமை ரவையை போட்டுக்கலாம். எதுக்கு இந்த கோதுமை ரவை வறுத்துருக்கேன்னா, லைட்டாக வறுக்கும்பொழுது இந்த வாசனை பார்த்திங்கன்னா கம கமன்னு இருக்கும். இப்போ நம்ம தண்ணியை திறந்து பார்க்கலாம். நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடியதான் இந்த கஞ்சி. டக்குன்னு ஒரு எனர்ஜி வேணும், சாப்பிடாம இருக்கிறோம், இதை சாப்பிடும்போது டக்குன்னு நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதுக்காக தான் இந்த விரதம் இருந்து நோன்பு இருந்து 6 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த கஞ்சியை எடுத்துப்பாங்க. ஸோ இதில் இருக்க இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே ஒரு எனர்ஜியை டக்குன்னு கொடுக்கும். இன்றைக்கி நான் இந்த காய்களும் சோயாவும் போட்டிருக்கேன். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். நல்லா தண்ணி கொதிக்கும் பொழுது தான் நீங்கள் ரவை வச்சும் செய்யலாம், கோதுமை ரவை வச்சும் செய்யலாம், பச்சரிசி குருணை வச்சும் செய்யலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இன்றைக்கி நான் கொஞ்சம் சத்தாக இருக்கட்டுமேனு கோதுமை ரவையும் சிறுபருப்பும் போட்டிருக்கேன். ஸோ கையளவு தான் நம்ம சிறுபருப்பு போடணும், நிறைய போடக்கூடாது. இதை மாதிரி நம்ம காய்ச்சி வச்சு நல்லா மூடி வச்சுட்டோன்னா சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரியான காம்பினேஷன்னா இதுக்கு மசால் வடை, நல்லா மொறு மொறுன்னு மசால் வடையும் இந்த கஞ்சியும் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு நூர்ஜஹான் அவங்க வீட்டில் சுட சுட செய்த உடனே பசங்க கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துட்டோன்னா தலை தலை தலைன்னு கம கமன்னு இருக்கும். திறக்கும் போதே வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதற்கான சீக்ரெட் பவுடர்னே பார்த்திங்கன்னா நான் போட்டேன் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அந்த பிரியாணி மசாலா பொடி. அதுதான் நல்லா இது மாதிரி குழஞ்சி வந்திருக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே குழஞ்சிடணும். இப்போ சாப்பிடும்பொழுது அதுதான் பார்த்திங்கன்னா சுவையான ஒரு ரம்ஜான் கஞ்சின்னே சொல்லலாம். ஸோ இதை நோன்பு கஞ்சின்னு சொல்லுவாங்க, கறி கஞ்சின்னு சொல்லுவாங்க, அடுத்தது பார்த்திங்கன்னா பள்ளிவாசல் கஞ்சின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வீட்டில் ஈஸியாக செய்கிற மெத்தடில் நான் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கேன். இந்த கஞ்சி பல வகைகளில் பல ஊர்களில் சொல்லுவாங்க, செய்வாங்க. ஸோ எனக்கு சொல்லி கொடுத்த மெத்தடில் உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் செய்து காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு இதே ஸ்டைலில் செய்து கொடுங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
இந்த கஞ்சிக்கு நம்ம மசால் வடை, சமோசா இதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பக்கோடா வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி நான் செஞ்ச கஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. எப்படி என் ஃப்ரெண்டு நூர்ஜஹான் கொடுத்தாங்களோ அதே டேஸ்ட் பார்த்திங்கன்னா வந்திருக்கு. நீங்களும் இதே ஸ்டைலில் செய்து பார்த்துட்டு இந்த கஞ்சி எப்படி வந்துன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ பேரிச்சம்பழத்தை டேஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த கஞ்சியும் குடித்தாச்சு.
நல்லா ஸ்பைஸியாக வேணும் அப்படின்ட்டு நான் இதோட நிறுத்திட்டேன். நல்லா தேங்காய் பால் திக்காக எடுத்து இதில் போட்டு குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா க்ரீமியாக ரிச்சாக இருக்கும். ஸோ அதை மாதிரி சாப்பிட்றதும் உங்களோட சாய்ஸ் தான். தேங்காய் பால் முதல் பால் எடுத்து ஊற்றி அதை மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்பயுமே ஸ்பைஸியாக தான் பிடிக்கும்.
டேஸ்ட் எப்படி வந்தது மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் சொல்லி கொடுத்தது கரெக்டாக இல்லையான்னு தெரியும். என்னதான் நோன்பு திறக்கும்போது நிறைய வகைகள் உணவு வச்சாலும் இந்த கஞ்சிக்கு ஈடு இல்லைன்னே சொல்லலாம். இதே மாதிரி தான் நம்ம சேமியா பிரியாணி நம்ம சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணுறதுக்கு சேமியா பிரியாணி சூப்பராக இருக்கும். இதுவும் நூர்ஜஹான் அவங்க எனக்கு ஒரு டிப்ஸோட சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiag சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஈஸி ஈஸி சேமியா பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நடைபெற்ற ரம்ஜான் செலிப்ரேஷன் இதில் பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி செய்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய ரம்ஜான் செலிப்ரேஷன் விலாகு, அதுக்கு கஞ்சி எல்லாரும் கொடுத்து சமோசா கொடுத்து நாங்கள் என்ஜாய் பண்ணதை முழுமையாக பாருங்கள். இந்த சேமியா போட்டு நம்ம செய்யக்கூடிய இந்த பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு நம்ம எவ்வளோ நேரம் எடுக்கிறோமோ அவ்வளோ நேரம் இது எடுக்காது. 10 நிமிஷத்தில் செய்திடலாம். கண்ணை மூடிட்டு சாப்பிடும்பொழுது நமக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து முஸ்லீம் சகோதர சகோதரிகளுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். அப்பார்ட்மெண்ட் நோன்பு கஞ்சி வீடியோ பார்க்க தவறாதீங்க. ரெடி ஆயிடுச்சு.